ஜெர்மனியில் குடியேற்ற விதிகளில் தளர்வு, இலங்கை இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். இந்தியா, இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து அதிக எண்ணிக்கையிலான திறமையான தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்த ஜெர்மன் விரும்புவதாக ஜெர்மனியின் தொழிலாளர் அமைச்சர் ஹூபர்டஸ் ஹெய்ல் தெரிவித்தார். தொழிலாளர் பற்றாக்குறையுடன் போராடும் ஜெர்மனியின் சவால்களுக்கு மத்தியில் இந்தியா, இலங்கை உள்ளிட்ட வெளிநாட்டு தொழிலாளர்களை ஈர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மக்கள் தொகை கட்டமைப்பின் காரணமாக நாட்டின் தொழிலாளர் சந்தை சவால்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அண்மையில் நடத்தப்பட்ட ஆய்விற்கமைய 2035ஆம் ஆண்டுக்குள் ஜெர்மனிக்கு 7 மில்லியன் தொழிலாளர்கள் தேவைப்படுவார்கள் என்று தொழிலாளர் அமைச்சர் கூறினார். அத்துடன் ஜெர்மனி 70க்கும் மேற்பட்ட தொழில்களில் தொழிலாளர்கள் பற்றாக்குறையுடன் போராடுகிறது என்பதை இந்த ஆய்வு வெளிப்படுத்தியது. போக்குவரத்து, உற்பத்தி, கட்டுமானம், சுகாதாரம், பொறியியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகியவை பாதிக்கப்பட்ட சில பற்றாக்குறைகளாக வெளிப்பட்டன. தொழிலாளர் பற்றாக்குறைக்கு சமாளிக்கும் முயற்சியில் ஜெர்மன் தனது குடியேற்ற விதிகளில் சிலவற்றை தளர்த்தியது. எடுத்துக்காட்டாக புதிய விதிமுறைகள் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்களது துறையில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்கள் மற்றும் அவர்களது பூர்வீக நாட்டால் அங்கீகரிக்கப்பட்ட தொழில் முறை அல்லது பல்கலைக்கழக பட்டம் பெற்றவர்கள் அந்த துறையில் ஜெர்மனியில் பணியாற்ற அனுமதிக்கின்றனர். இந்த நடவடிக்கைக்கு முன் ஜெர்மனி ஐரோப்பிய ஒன்றிய நீல அட்டை மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட திறமையான தொழிலாளர்களுக்கான தேவைகளையும் தளர்த்தியது. மேலும் ஜூன் 2024இல் மேற்கு பால்கன் ஒழுங்குமுறையின் கீழ் வழங்கப்பட்ட வருடாந்த வேலை விசாக்களின் எண்ணிக்கையை 50,000ஆக ஜெர்மனி இரட்டிப்பாக்கியுள்ளது.